அந்த காலத்தில் பெரிய பெரிய கண்ணாடி போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி ஒரு பெரிய இதுவாக இருந்துட்டு லென்ஸில் மாறினாங்க. இப்போ பார்த்தா யங்ஸ்டர்ஸ் வந்து கண்ணாடி தான் போடுறாங்க. கண்ணாடி ஒரு அழகாக இருக்குது, அது ஒரு பெரிய ஆளாக காமிக்கிறதுன்றதுனால யாரை பார்த்தாலும் கண்ணாடி போட்டுட்ருக்காங்க, லென்ஸோடையே போடுறாங்க. இப்போ எது பெஸ்ட்டு, கண்ணாடி பெஸ்ட்டா இல்லை லென்ஸே பெஸ்ட்டா?
இதுதான் பெஸ்ட், அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம அவங்க அவங்களுக்கு எது விஷ் விருப்பமோ அது மாதிரி விட்டுருவோம். நம்ம நம்ம ஆப்ஷன்ஸ் சொல்லுவோம். உங்களுக்கு இது ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, you can contact lens போடலாம். காண்டாக்ட் லென்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு பொறுமையும் வேணும் அதுக்கு இல்லையா? நல்லா கை சோப் போட்டு கழுவணும், அது கண்ணுக்குள்ளே போடணும், தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்ணை அந்த லென்ஸை அவுத்துடணும், அதை போட்டுட்டு தூங்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுவாங்க. பொறுப்பான ஒரு ஆளான்னு நம்ம பார்ப்போம். நம்ம பேஷண்ட்கிட்ட பேசும்போதே நம்மளுக்கு தெரியும் அவங்க வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணுவாங்களா, கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு போட்டுட்டு திருப்பி கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பொறுமையான ஒரு ஆளான்னு பார்ப்போம். அப்படி பொறுமையான ஆள் இல்லைன்னா அவங்களுக்கு பெட்டர் not to give. ஏன்னா அது போட்டுட்டு தெரியாமல் தூங்கிடலாம், அது போட்டுட்டு தெரியாமல் கண்ணை கசக்கிடலாம், அதுலலாம் பிரச்சனை வரலாம். அதனால நம்ம நம்ம சூஸ் பண்ணுவோம் அதுக்கு எவ்வளோ சூட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு, psychologically also suitable and physically நம்ம கண்ணு இதுலேயும் சூட்டபிளாக நம்ம பார்த்துட்டு தான் பண்ணுவோம். அது நிறைய அந்த மாடல்ஸ் அப்புறம் அந்த சினிமா ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க அந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கூட காண்டாக்ட் லென்ஸ் விருப்பப்படுவாங்க. அதாவது இப்போ க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னா க்ரீன் காண்டாக்ட் லென்ஸ், அது பேர் cosmetic contact lens, green contact போடுவாங்க. ப்ளூ ப்ளூ ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்கன்னா ப்ளூ கலர் காண்டாக்ட் லென்ஸ் போடுவாங்க. ப்ரௌன்னா ப்ரௌன், அந்த மாதிரி பல க கலர் கலர்ஸில் வரும். அது பேர் காஸ்மெட்டிக் காண்டாக்ட் லென்ஸ். அது ஷூட்டிங்க்கு நான் க ஃபேஸை ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிக்கிறாங்க, அதெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க போடுவாங்க. இப்போ சும்மா கூட பார்ட்டிஸ்க்கெலாம் போகும்போது இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுன்ட்டு அவங்க இந்த கலர்ட் காண்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் கரெக்டான முறையில் அவங்க யூஸ் பண்ணணும். கையை நல்லா சோப் போட்டு கழுவணும், சுத்தமாக இருக்கணும். அப்புறம் அந்த கேஸ், அந்த லென்ஸ் கேஸுன்னு ஒன்று உண்டு. காண்டாக்ட் லென்ஸ் அவுத்துட்டு அந்த லென்ஸ் கேஸ்க்குள்ளே வைப்போம். அது சுத்தமாக இருக்கணும், அது சோப் போட்டு நல்லா கழுவணும். வாரத்துக்கு ஒரு முறை அது கொதிக்கிற தண்ணியில் நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணணும். அந்த மாதிரி அவங்க பொறுமையாக அதெல்லாம் பண்ணுவாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். திருப்பி திருப்பி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம். So that they understand. நம்ம எல்லாமே கம்யூனிகேஷன் தான் இருக்குது. நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி எல்லாம் சொல்லி, இது இப்படி பண்ணால் இப்படி ஆகலாம், அதனால் பண்ணாதீங்க, இப்படி பண்ணால் உங்களுக்கு நல்லது, அந்த மாதிரி சொன்னோம். அன்பாக சொன்னோன்னா அவங்க they follow the instructions.